கழுத்து வலியா எனக்கு இருந்துச்சா அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்க, இந்த சூப் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னா, முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை உங்களுக்கு டெய்லி கிடைக்கலனா முருங்கைக்கீரை பொடியாக வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்ததாக முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு பொடியை வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டுமே உங்களுக்கு மார்க்கெட்லேயே கிடைக்கும். ஸோ முருங்கைக்கீரை பொடி, முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு பொடி ரெண்டும் வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு சோம்பு சின்ன வெங்காயம் போட்டு அது கூட கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து இந்த ரெண்டு பொடியும் ஒரு ஒரு ஸ்பூன் அதில் போட்டுருங்க. கொஞ்சமாக சால்ட் பெப்பர்ஸ் போட்டு அதை நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வாங்க. நல்லா உங்களுக்கு மசில்ஸும் சரி ஸ்டிஃப்னஸ் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்ததாக ரொம்ப நாளாக வலி இருக்குது வலி இருக்குது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வலிகள் குறையும். பெண்களுக்கு உடலுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நரம்புகள் இழுத்து பிடிக்குது, நைட்டில் மசில் கிராம்ஸ் வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, மசில் கிராம்ஸ் வந்தோடனே அப்படியே திடீர்னு எந்திரிப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளும் சரியாகிறதுக்கு உங்களுக்கு இந்த சூப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.